நீ நான் காதல் சீரியலில் அஞ்சலி கதாபாத்திரம் நடிக்கும் நடிகையுடைய பயோகிராஃபியும் அவங்க எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தாங்க அப்படிங்கிறதுக்கும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவலை இப்போ இந்த பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் சீரியல் தான் நீ நான் காதல். இந்த சீரியலில் அபியும் ராகும் எப்போ ஒன்று சேருவாங்க அப்படிங்கிறத ரசிகருடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த சீரியலில் ராகவ் அவருடைய அக்கா கதாபாத்திரத்தில் அஞ்சலியாக தனுஷுக்கு அவர்கள் நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க தான் இந்த சீரியலில் மெயின் கேரக்டர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய கணவர் தான் ஹீரோயினை ஏமாத்துறாங்க. அது எப்படி ஹீரோவுக்கு தெரிய வருது, அதுக்கப்புறம் அஞ்சலியுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த சீரியலோட கதைக்களம். நீ நான் காதல் சீரியலில் அஞ்சலி கதாபாத்திரம் நடிக்கும் நடிகையுடைய நிஜ பெயர் விஜே தனுஷுக்கு விஜயகுமார். இவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே ஸ்ரீலங்கா தான். இங்கே 31/8/1997 ஸ்ரீலங்காவில் பிறந்திருக்காங்க. இந்த சீரியலில் அம்மாவா போகும் தனுஷுக்கு அவர்களுக்கு ரியல் லைஃப்பில் ஒன்றும் மேரேஜ் ஆகலை. இவங்களுக்கு இப்போ தான் திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்குது. தனுஷ் அவர்கள் ஆரம்பத்தில் தன்னுடைய கெரியரை விஜேவாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே இல்லைங்க, ஸ்ரீலங்காவில். இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே மீடியாவுக்கு வரணும் அப்படின்னு ரொம்பவே ஆசை இருந்துச்சான். டிவியில் வர ஆங்கரிங்லாம் பார்த்துட்டு நம்மளும் இந்த மாதிரி ஆங்கரிங் பண்ணணும் அப்படின்ட்டு தனுஷுக்கு அவங்களுக்கு ஆசை இருந்திருக்கு. அதனால தான் ஆங்கரிங் பண்ணி தொடங்கியிருக்காங்க. ஸ்ரீலங்கா சின்ன நாடாக இருக்கிறதுனால தன்னுடைய கெரியரை டெவலப் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்தியா வந்திருக்காங்க. இவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அங்கே ஆங்கராக ஒர்க் பண்ணும்போது இந்தியாவில் உங்களுக்கு ஃப்ரெண்டு இருந்திருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க, நான் இந்தியாவுக்கு வர்றேன், மீடியாவில் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுடைய ஃப்ரெண்டு எல்லாரும் சரி வாப்பா ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்தியா வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்டு எல்லாருமே ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸ்ரீலங்காவில் விஜேவா உங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு பாஸாக இருந்தவர் தான் இந்தியாவிலையும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவருடைய ஃப்ரெண்டு தான் 9 மாதம் உங்களுக்கு தங்குறதுக்கு இடம், சாப்பிட உணவு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டே தனுஷுக்கு அவங்க இந்தியா வரும்போதே அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, நீ இந்தியாவுக்குலாம் போக வேணாம், இங்கே தான் பிரபலமாயிட்டியே, இங்கே இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனுஷிகா தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுமா, நான் பிரபலமாகணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க அம்மா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தனுஷிகா அவங்க இந்தியா வந்திருக்காங்க. ஆனால் இந்தியாவில் வந்து பார்த்ததுக்கப்புறம் அவங்களே ஃபீல் பண்ணாங்களாம், இங்கே நம்ம வந்திருக்கே கூடாது, ஸ்ரீலங்காவிலே இருந்துக்கலாம் அப்படின்னு தனுஷிகா அவங்கள நினைச்சாங்களாம். அதுக்கு முக்கிய காரணம் ஒரு சம்பவம் நடந்துச்சான். அதாவது இவங்க சீரியல்லையும் விஜய் ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய ஆடிஷனில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. வாய்ப்பு தேடி அழைக்கும்போது உங்களுக்கு எந்த வாய்ப்புமே கிடைக்கலையா. அதாவது இவங்களை பார்த்துட்டு நீங்கள் ரொம்ப குண்டாக இருக்கீங்க, போயிட்டு பிளாஸ்டர் சர்ஜரி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதையெல்லாம் கேட்டு தனுஷிகா உங்களுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சான். வாய்ப்பு இல்லைண்டா, இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே, அதுக்கு இப்படியா தரக்குறைவாக பேசுறது தனுஷிகா நினச்சிட்டு இனிமேல் சீரியல்லே நடிக்கக்கூடாது அப்படின்னு முடிவு எடுத்தாங்களாம். அந்த டைமிங்கில் தான் சரி மூவிலையாவது நடிப்போம் அப்படின்ட்டு மூவியில் நடிக்கிறதுக்காக ஆடிஷனில் கலந்துக்கிட்டாங்களாம். அப்பவும் வாய்ப்பு கிடைக்கலையா. எந்த வாய்ப்பும் இல்லாமல் 2 மாதம் உங்கள் ஃப்ரெண்டோட ரூம்லேயே சாப்பிட்டுக்கிட்டு வேலை இல்லாமல் இருக்கும்போது தான் இவங்களுக்கு ஒரு சீரியல் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அன்பேவா சீரியலில் பூமிகா அவங்களுடைய ஃப்ரெண்டாக ஜோதி கேரக்டரில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. எல்லாருமே இந்த சின்ன ரோல் பண்ணுறதுக்காக தான் ஸ்ரீலங்காவில் வந்து இந்தியா வந்தேன்னு கேட்டாங்களாம். அதுக்கு ஒன்று தனுஷிகா அவங்க இந்த சின்ன வாய்ப்பை பயன்படுத்தி இந்த இண்டஸ்ட்ரியில் நம்ம சாதிக்கணும் அப்படின்ட்டு பரவாயில்லன்னு அந்த சீரியல் நடிச்சாங்களாம். அந்த சீரியல் நடிக்கும்போது டெல்டா டேஸ் அவங்களுக்கும் தனுஷிகா அவங்களுக்கு ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அதன் மூலியமாக தான் பிரபல தொலைக்காட்சி டெலிகாஸ்டனை இனியா சீரியல் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. இனியா சீரியலில் பார்த்தீங்கன்னா ஆலியா மனுஷாங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டாக தனுஷிகா அவங்க நடிச்சிருப்பாங்க.
அதன் பிறகு கார்த்திகை தீபம் சீரியல் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. கார்த்திகை தீபம் சீரியல் பார்த்தீங்கன்னா வில்லி கதாபாத்திரத்தில் ரொம்பவே மிரட்டுற மாதிரி நடிச்சிருப்பாங்க. அதன் பிறகு தான் நீ நான் காதல் சீரியலில் அஞ்சலி கதாபாத்திரம் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது தனுஷிகா அவங்களுக்கு. இந்த சீரியலில் கால் தாங்கி நடக்கிற மாதிரி நடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நடக்கிறதுக்கு ரொம்பவே ப்ராக்டிஸ் எடுத்தாங்களாம். இதனால் கால் பயங்கரமாக வலிச்சிச்சான். இப்போ வரைக்கும் நீ நான் காதல் சீரியலில் அஞ்சலி கதாபாத்திரத்தில் ரொம்ப சூப்பராக நடிச்சுக்கிட்டு வராங்க. இவங்களை பார்க்கவே மங்களகரமாக இருக்குது. இந்த பொண்ணையா ஏமாத்துறா மூர்த்தி அப்படின்னு ரசிகர்கள் இருக்கும் வில்லனை திட்டிக்கிட்டு வர்றாங்க. நடிகை அப்படிங்கிறத தாண்டி ஆங்கராகவும் உங்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹலோ வசந்தம், மியூசிக் எக்ஸ்பிரஸ் பண்ணுற நிகழ்ச்சியெல்லாம் ஆங்கராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இங்கே இவங்களுக்கு தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க அப்படின்றே சொல்லலாம். இவங்க எதுக்காக இந்தியா வந்தாங்களோ அதை சாதிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். பல ஏமாற்றம், பல துரோகம் எல்லாத்தையும் கடந்து உங்கள் லைஃப்பில் செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் நீ நான் காதல் சீரியலை விரும்பி பார்ப்பீங்களா? அந்த சீரியலில் அஞ்சலி நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம இங்கே Red apple 2.0 subscribe பண்ணுங்கள்.